பொன்னி என்ற சிறுமி ஒரு பசுமை நிறைந்த கிராமத்தில் வாழ்ந்தாள். அவளுக்கு இயற்கையை நேசிப்பது பிரியமான ஒன்று. பூக்கள் பூப்பதை பார்த்து மகிழ்வாள், பறவைகள் பாடுவது கேட்டுவிட்டு தன் கைகளால் காட்டின் கிளைகளை தொட்டுக்கொள்வாள். ஆனால் அந்த ஆண்டில் மழை பெய்யவேயில்லை. பூமி உலர்ந்து, குளம் வறண்டு, மக்கள் கவலையுடன் இருந்தனர். ஒரு நாள் சாயங்காலத்தில் பொன்னி ஒரு பழமையான கோவிலுக்குச் சென்றாள். அந்த கோவில் மரங்களாலும் கொடிகளாலும் மறைக்கப்பட்டு இருந்தது. அவளால் கண்ணுக்கு தெரியாத ஒரு குரலொலி காதில் பட்டது. அது ஒரு மென்மையான அழைப்பு போல இருந்தது. அந்த குரலை தொடர்ந்து சென்றபோது அவள் ஒரு பழமையான குளத்தைக் கண்டாள். குளத்தின் நீர் ததும்பிய நினைவுகளால் சூழப்பட்டிருந்தது. அந்த குளத்தின் நடுவில் ஒரு சிறிய இடம், ஒரு சுரங்கம் போல இருந்தது. அதில் ஒளிரும் வட்டமான கல் ஒன்று இருந்தது. அதில் ஒரு நாக உருவம் பதிக்கப்பட்டிருந்தது. அது ஒரு மறைந்த நாகராஜரின் தூக்கு குகை. நூற்றாண்டுகளாக அவர் உறங்கிக் கொண்டிருந்தார். பொன்னி தனது நெஞ்சில் உள்ள நேசத்தால் நாகராஜரை எழுப்ப ஒரு பாட்டை பாடினாள், ஒரு பழமையான கோவில் பாடல். அந்த சுரபி பாட்டில் உணர்வும் உண்மையும் இருந்தன. மெதுவாக அந்த கல் ஒளிரத் தொடங்கியது. ஒரு நீல ஒளிக்காற்று அந்த இடத்தைச் சூழ்ந்தது. நாகராஜர் விழித்துக் கொண்டார், மிக மென்மையான விழிப்புணர்வுடன். நாகராஜர் தனது தூக்கத்தில் மழையின் கதவுகள் மூடப்பட்டிருப்பதை மறந்திருந்தார். ஆனால் பொன்னியின் அன்பும் உண்மையும் அவனது நினைவுகளை மீட்டன. அவன் மழை மேகங்களை அழைத்தான். வானம் இருண்டது. இடியுடன் மழை பரவத் தொடங்கியது. கிராமம் மீண்டும் பசுமையால் நிரம்பியது. பொன்னி சிரித்தாள். அவள் செய்த ஒரு சின்ன உதவி இயற்கைக்கு பேருதவியாக மாறியது. அந்த நாளிலிருந்து மக்கள் ஒவ்வொரு வருடமும் அந்த குளத்தில் மழைதின விழாவை நடத்தினர். பொன்னியின் பெயர் ஒரு புனித நினைவாக அந்த குளத்தில் ஒலித்துக் கொண்டே இருந்தது. இக்கதை நமக்குச் சொல்லும் பாடம்: இயற்கையை நேசிப்போம், நன்றியுடன் வாழ்வோம். ஒரு சிறிய செயலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். காலை நல்லதாய் தொடங்கட்டும். இனிய கனவுகளோடு இரவு நனவாகட்டும்.